ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 358வது ஸ்லோகம். இதெல்லாம் நம்ம பாதுகையில் சேர்ந்திருக்கிற தூசியின் பெருமையை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கோம். பாதுகையின் துகள்கள் இல்லை பாதுகையினுடைய அடிப்பொடி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தில் எப்படி இருக்கு பாருங்க. சுத்த சத்வபுஷ ஏவ பவத்யா பாதுகே வீரஜசௌ ஹரிபாதம் அஸ்து கிம் புனஹ இதம் ரஜசா சுத்தசத்வமயதா மனுஜானாம். சுத்த சத்வ வபுஷ ஏவ பவத்யா பாதுகே விரஜசௌ வீரஜசௌ ஹரிபாதௌ அஸ்து கிம் புனஹ இதம் ரஜசா சுத்த சத்வமயதா மனுஜானாம். அர்த்தம் அப்படி இருக்கு. பாதுகே பாதுகேன்னு கூப்பிடுறார். சுத்த சத்வ வபுஷ உமது சுத்தமான சத்துவ வடிவம் அதான் அது. பவத்யா ஏவ அதாவது சுத்தமான சத்துவத்தின் வடிவமான உம்மால் தான் ஹரிபாதம் அரியின் திருவடி இணை வீரஜசௌ தூசியின்றி இருக்கிறது. பெருமாள் காலில் பாதுகை போட்டுருக்கிறதுனால திருவடியில் தூசி படுவதில்லை, படிவதில்லை. கரெக்டு தானே? அர்த்தம் லாஜிக்காக இருக்குது. பாதுகையை சுத்தமான சத்துவ வடிவான உம்மால் தான் அரியின் திருவடி இணை. அந்த இடத்துல பாதவுன்னு போட்டிருக்க, ஹரி பாதம், அதனால் தான் இணைன்னு போட்டிருக்கு. விரஜசௌ அதில் வி ரஜ, ரஜன்னா இந்த இடத்துல தூசி, தூசி இல்லாமல் இருக்கின்றன பெருமானுடைய திருவடிகள். காரணம் அவர் பாதுகை அணிந்திருக்கிறார். இது உங்களுக்கு புரியுறது. அதே சமயத்தில் அஸ்து கிம் புனகாகிதம், அதே இப்படி இருந்தாலும் அதே சமயம் தே உமது ரஜசா உம்முடைய தூசியினால் உம்முடைய அடிப்பொடியினால் உம்மீது படிந்திருக்கின்ற அந்த துகள்களால் என்னாருது மனுஜானாம் மனிதர்களின் சுத்த சத்வமயதா சுத்த சத்துவநிலை உண்டாகிறது. ஒரு இடத்துல பெருமான தூசி இல்லாமல் பார்த்துக்கிற பாதுகை, அந்த இடத்துல ரஜசாங்கிறது தூசி இல்லாமல் இருக்கிறது. இந்த இடத்துல அதே ரஜசா அதே தூசியினால் மனிதர்களுக்கு ரஜோ தமோ குணங்கள் போய் சத்துவ நிலை உண்டாகிறது அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணுறேன். உங்களுக்கு அர்த்தம் மாறுதுன்னு நினைக்கிறேன். திருப்பி ஒருத்தர் மொத்தமான அர்த்தத்தை படிச்சுடலாம். பாதுகையே சுத்தமான சத்துவ வடிவான உம்மால் தான் ஹரியின் திருவடி இணை தூசியின்றி இருக்கிறது. இருந்தாலும் அதே சமயம் உமது தூசியினால் அடிப்பொடியினால் மனுஜானாம் மனிதர்களின் சுத்த சத்வமயதா சுத்தமான சத்வ நிலைமை உண்டாகிறது. இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சலாமா? எப்படி இருக்கு? சுத்த சத்வ வபுஷ ஏவ பவத்யா பாதுகே வீரஜசௌ ஹரிபாதௌ விரஜசௌ ஹரிபாதௌ அஸ்து கிம் புனஹ இதம் ரஜசா தே சுத்த சத்வமயதா மனுஜானாம் சுத்த சத்வமயதா மனுஜானாம் மனிதர்களுடைய சுத்தமான சத்துவநிலை உண்டாகிறது உம்முடைய தூசியினால். அதே சமயத்தில் தேவரீர் பெருமானுடைய திருவடியில் தூசிப்படாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதான் அந்த வித்தியாசம் புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.